லாரி லாரியாக வரும் தக்காளி வெங்காயம் காய்கறி சந்தைகள் ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா? தக்காளி மற்றும் வெங்காயம் விலை சமீபத்தில் அதிகரித்து இதன் காரணமாக இல்லத்தரசிகளுடைய மாத பட்ஜெட்டில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது கோயம்பேடு சந்தையில் தக்காளி மற்றும் வெங்காயத்தின் விலையும் சரிந்துள்ளது. தக்காளி மற்றும் வெங்காயம் விலை நாளுக்கு நாள் போட்டி போட்டு உயர்ந்தது. நூறு ரூபாயை கடந்து விலை உச்சத்தை நோக்கி சென்றது. கனமழை மற்றும் வெளிநாடுகளுக்கு வெங்காயம் ஏற்றுமதி போன்ற காரணத்தினால் விலை உயர்ந்தது. எனவே விலையை கட்டுப்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசு தீவிர நடவடிக்கை எடுத்தது. மத்திய அரசை பொறுத்தவரை விலை அதிகமாக உள்ள மாநிலங்களுக்கு ரயில்கள் மூலம் வெங்காயம் டன் கணக்கில் அனுப்பி வைக்கப்பட்டது. ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்ய நடவடிக்கையும் எடுத்தது. தமிழக அரசை பொறுத்தவரை பண்ணை பசுமை கடைகளில் குறைவான விலையில் தக்காளி மற்றும் வெங்காயத்தை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்தது. இதன் காரணமாக ஓரளவு விலை கட்டுப்பாட்டாலும் அனைத்து மக்களும் சென்று சேர முடியாத நிலையும் இருந்தது. இந்த நிலையில்தான் காரி பயிர்கள் வரத்து காரணமாக வெங்காயத்தினுடைய விலையானது நாடு முழுவதும் குறைய தொடங்கியது. தமிழகத்தில் வெங்காயத்தின் விலை குறைந்துள்ளது. ஒரு கிலோ எண்பது முதல் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வெங்காயம் தற்பொழுது முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி இதே போல தக்காளி விலையும் குறைந்து வருகிறது. அந்த வகையில் கோயம்பேடு சந்தைக்கு டன் கணக்கில் தக்காளியின் வரத்து தினந்தோறும் அதிகரித்து வருகிறது. இதனால் தக்காளி விலை கடுமையாக சரிந்துள்ளது. ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் நூறு ரூபாய்க்கு ஐந்து முதல் ஆறு கிலோ தக்காளியை வாங்கி செல்லும் நிலையும் உள்ளது. மற்றொரு பக்கம் சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பது முதல் நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு முதல் இருபத்தைந்து ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.